சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாத்துலையும் ஜெயிக்கணும் நம்ம எல்லாத்தையும் நம்ம தான் முதலாளா இருக்கணும் உதவி பண்றதுலையும் முதலாளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில சில விஷயங்கள் செய்யலாம் சில விஷயங்கள் செய்யக்கூடாது அது என்னென்ன அப்படின்னா லிஸ்ட் அவுட் பண்ண போறோம் இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு இப்ப ஸ்தானத்தில் இருக்காரு அப்ப பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்ப திருமணத்துக்கான முயற்சி பண்றீங்க ஒண்ணு இல்லை சாதாரணமா சின்ன சின்ன லெவல்ல இருந்து எடுத்துப்போமே ஒரு காதல் பண்றீங்க வச்சுக்கோங்க அதை காதல் சக்சஸ் அடையுமான்னு கேட்டால் சக்ஸஸ் அடைஞ்சிரும் ஆனால் அதுக்கப்புறம் சில சில சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும் சில நேரத்தில் பிரேக்கப் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது அதை எல்லாமே தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கண்டிப்பாக செய்வார் நீங்கள் என்ன பண்ணணும் கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருந்து என்னப்பா உன் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை உன் பொண்ணுங்க மட்டும் கல்யாணம் எல்லா ஊரில் இருக்க பசங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சு பாத்த பொண்ணுக்குலாம் கல்யாணம் ஆகிடுது பார்த்த பசங்கெல்லாம் கல்யாணம் ஆகிது உனக்கு மட்டும் உங்கள் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லும்போது தான் நீங்கள் அதிகமான முயற்சிகளை எடுப்பீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணிருங்க ஐயோ இல்லை எனக்கு இதுதான் சம்பளம் எனக்கு இதுதான் வேலை நான் இங்கே தான் வேலை பார்க்கணும் என் ஒய்ஃப் இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்க நாங்கள் செட்டிலைட் அந்த மாதிரி யோசிக்காதீங்க உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்ர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீடைலா பார்க்க போறோம் சுக்கர பயிற்சினா என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதத்துல பார்க்கும் போது மெயினா பாத்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சு மன மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பருக்கும் ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பாத்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியில இருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறாரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயில்டா இந்த வீடியோவில் பார்க்கலாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பாக்கலாம் சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் அன்பர்கள் சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாத்துலையும் ஜெயிக்கணும் நம்ம எல்லாத்துலையும் நம்ம தான் முதலாளா இருக்கணும் உதவி பண்றதுலயும் முதலாளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர் அதே ரொம்ப கண்ணியமா ரொம்ப கட்டுப்பாடுடன் வழி நடத்தக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வராது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் அதிபதி சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு அடுத்த ஒரு மாத காலம் இந்த இடத்துல இருந்து பழகிறார் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அஷ்டம சனி இருக்கானா ஆமா ராசியிலே கேது வரார் அதனால ஒரு மனக்குழப்பம் இருக்குமானா இருக்கும் அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு காலகட்டமும் சில சில விஷயங்கள் செய்யலாம் சில விஷயங்கள் செய்யக்கூடாது அது என்னென்ன அப்படின்னு தான் லிஸ்ட் அவுட் பண்ண போறோம் இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு பாகியஸ்தானத்தில் இருக்காரு அப்ப பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்ப பாக்கியம்னா என்ன முதல்ல அப்படின்னா ஒரு மனிதனுக்கு முக்கிய மிக முக்கியமானது படிப்பு கல்வி அப்ப அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு அந்த கல்வியை கொடுக்கும்போது என்ன அந்த அஷ்டம சனி ராசியில கேதுலாம் என்ன பண்ணும் அப்படின்னா கல்வியை கொடுக்கும் ஒரு படிப்பு படிக்கிறீங்க ஏதோ ஒரு டிகிரிக்கு போறீங்க இல்லை ஒரு டென்த் படிக்கிறீங்க ப்ளஸ் டூ படிக்கிறீங்க வச்சுக்கோங்க இல்லை ஒரு டிகிரி படிக்கிறீங்க வச்சுக்கோங்க அந்த டிகிரி படிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிக முயற்சிகளை செய்யும் வேற கிடையாது இப்போ கடந்த காலத்தில் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடணும் சில பேருக்கு ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் செய்யும் இப்போ வெளிநாடுவே படிக்கணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக ஒரு பணம் கடன் வாங்காமல் கிடைக்காது இல்லை ஒரு வாட் ரிஜெக்ட் ஆகாம உங்களால அது கிடைக்கவே கிடைக்காது நீங்கள் அதையோ ரிஜெக்ட் ஆகிடுச்சு எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை போல இருக்குது எனக்கு படிக்கிறதுக்கான தகுதி இல்லை போல இருக்கு எனக்கு படிக்கிறதுக்கான பிராப்தம் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்தால் மட்டுமே அந்த பாக்கியத்தை அடைய முடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்போ திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறீங்க ஒன்றும் இல்லை சாதாரணமாக சின்ன சின்ன லெவல்லேருந்து இருந்து எடுத்துப்போமே ஒரு காதல் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க அந்த காதல் சக்சஸ் அடையுமான்னு கேட்டால் சக்ஸஸ் அடைஞ்சிரும் ஆனால் அதுக்கப்புறம் சில சில சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும் சில நேரத்துல பிரேக்கப் வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கு அதை எல்லாமே தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கண்டிப்பா செய்வார் நீங்க என்ன பண்ணணும் கொஞ்சம் ப்ளீஸிங்கா இருக்கு சரிங்களா அந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னவே என்னன்னா நீங்க கொஞ்சம் மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பீங்க அது இல்லாம நீங்க உங்க ஈகோவை விட்டுட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்புல இருந்தீங்கன்னா அந்த காதல் வெற்றி அடைவோம் அதே போல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈகோனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் நான் போய் பேசுனாதான் சரியாகுமா நான் போய் பேச மாட்டேன் என் மனைவி கிட்ட நான் பேச மாட்டேன் கணவர்கிட்ட பேச மாட்டேன் இந்த மாதிரி ஈகோ பிரச்சனைகள் இந்த அஷ்டம சனியில அதிகமாக இருக்கும் கடந்த காலகட்டத்தில் இருந்தால் கூட தெரியாது மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க ஆனால் அந்த அஷ்டம சனி ராசிலே கேது வரும்போதுனா அந்த பிரச்சனைகள் அப்போ என்ன பண்ணும் நீங்கள் கொஞ்சம் இறங்கிதான் போயாகணும் அங்கே இறங்கி போகும்போது கூட சொல்லுவாங்க பாரு முதல்ல அவர் ரொம்ப திமிரா இருந்தார் இப்போ பாரு இறங்கி வர அளவுக்கு வந்துட்டாரு அது சொல்லட்டும் தப்பு கிடையாது ஒரு மனைவிக்காக கணவனுக்காக குழந்தைக்காக நீங்க இறங்கி போட்டு தப்பே கிடையாது அப்படி இறங்கி போறோம்னா பிரச்சனைகள் அதிகமாகும் அந்த பிரச்சனைகள் அதிகமாகாம அந்த இறங்கி போனாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு அப்ப கணவன் மனைவி பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு மாதமாக இந்த சுக்கர பயிற்சி பாலங்கள் இருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தையும் இந்த சுக்கிரன் கொடுப்பார் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா பலமா இருக்கும் போதுதான் திருமணம் நடந்தா சிறப்பு அப்ப அந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் உங்க ஜாதகத்துல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பயிற்சினார் அப்ப இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உறுதியாக உங்களுக்கு ஒரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பாக்யஸ்தானத்துல இருக்காரு சுக்கிரன் அப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு திருமண யோகத்தை கொடுத்தே ஆகணும் அது என்ன ஏஜ் கேட்டகிரில இருந்தாலும் சரி இருபத்தஞ்சிலேருந்து இருந்து நாற்பது வயசு கூட வச்சுக்கோங்க சரிங்களா சில பேர் நிறைய வயசுலாம் இருக்காங்க அவங்களாம் விட்டுருங்க சரிங்களா உங்களுடைய இதை பார்ப்போம் அப்படி பார்க்கும்போது அந்த வாய்ப்பை கொடுப்பாரு அப்ப நீங்க என்ன பண்ணணும் இப்ப போய் ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட பார்த்து என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா எல்லாருக்குமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்கு வாய்ப்பு இருக்கு வீடு இருக்கு வண்டி இருக்கு நல்ல வேலை இருக்கு ஆனா கல்யாணம் ஆகலாம் ஏன் அடைக்கல அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கூடிய தோஷங்கள் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தோஷங்கள்லாம் கண்ணில் காட்டக்கூடிய ஒரு அமைப்பை இந்த அஷ்டம சனில எப்பயும் நடக்கும் ஏன்னா நாலு பேர் கல்யாணம் ஆகும்போது என்னால நாலு பேர் சொல்லுவாங்க என்னப்பா உன் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகல உன் பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் எல்லாம் ஊர்ல இருக்க பசங்க எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு பார்த்த பொண்ணுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுது பார்த்த பசங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடுது உங்களுக்கு மட்டும் உன் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லும் நீங்க அதிகமான முயற்சிகளை எடுப்பீங்க அந்த மாதிரி முயற்சிகள் எடுத்து உங்க ஜாதகத்துல கூடிய பிரச்சனைகளை பார்த்து தீர்த்து கொள்வதற்கான ஒரு நேரம் அது பரிகாரங்களா இருக்கலாம் வழிபாடா இருக்கலாம் அதெல்லாம் செய்யும் அதே போல இடம் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு அப்ப இடம் விற்கலாமா சார் இடம் விற்கலாம் வீடு விற்கலாமா வீடு விற்கலாம் ஆனா நீங்க எதிர்பார்த்த விலைக்கு போகாது அது மட்டும் நான் வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியம் அதுதான் சார் சுக்கரன் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க இது மட்டும் நடக்காது ஏன்னா உங்க ராசியிலே கேது பகவான் இருக்காரு அப்ப ஏதோ ஒரு மன உளைச்சல் ஆகணும் ஒரு அஷ்டம சனி வர ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்ததெல்லாம் அப்போ நீங்க எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிருங்க அப்போ நீங்க போய் பேசும்போது என்ன ஆகும் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஒரு இடம் சொல்கிறீங்க வரவங்க என்ன பண்ணுவாங்க நாலு லட்சத்துக்கு கொடுங்க ஐயோ எனக்கு ஒரு லட்சம் லாஸ் ஆகுது இந்த ஒரு லட்சம் லாஸ் ஆகுதுன்னா நான் எப்படி விற்கிறது என் கடனை எப்படி தீக்குதுலாம் யோசிப்பீங்க அதை யோசிக்காம கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அதை வித்துட்டு அதுல இருந்து வெளில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்க அதனால உங்களுடைய மிகப்பெரிய கடன் குறையலாம் நாலு பேர் சொல்லலாம் யோ நீ இடெல்லாம் வச்சிருந்த வித்துட்டு கார்லாம் காரெல்லாம் வச்சுட்டு வித்துட்டேப்பான்னு சொல்லுவோம் அதை பத்தி கவலைப்படாதீங்க உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை பாருங்க கொஞ்சம் கௌரவம் பாக்காதீங்க ரொம்ப முக்கியம் இந்த சிம்மராசிக்கு என்னென்னா நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் அது மாதிரி இல்லாம அதை யோசிச்சீங்கன்னா சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஒன்பதாம் இடத்துல கூடிய என்ன என்னப்படுவார்னா வெளிநாடு சம்பந்தமான அனைத்து விதமான பாக்கியங்களும் கொடுப்பாரு அது எந்த டவுட்டும் கிடையாது போய் படிக்கிறது வெளிநாட்டிலே படித்து வேலை இல்லாமல் இருக்கணும் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் ஆனால் எதிர்பார்த்த நீங்கள் சம்பளம் கிடைக்காது எதிர்பார்த்த உங்களுக்கான அந்த நீங்கள் படித்ததுக்கான ஒரு வேலை கிடைக்காம கூட இருக்கலாம் ஆனால் அது ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வருத்தப்பட்டு ஐயோ நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டு தேவையில்லாமல் யோசிக்காது கிடச்ச வேலையை ஒன்று எடுத்துக்கங்க முதல்ல ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் கஷ்டமாக தான் இருக்கணும்னா கஷ்டமாக தான் இருக்கும் அது எந்த டவுட்டும் கிடையாது அதை உத் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அது இந்த மாதிரி பிளான் பண்ணுறது நல்லது அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க வேலை போகுது அப்படின்னா கண்டிப்பாக உடனே மாறி இருக்கீங்க வேலையில் பிரச்சனை இருக்குது ஆஃபீஸை தொல்லை பண்ணுறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டால் கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணியிருக்கீங்க ஐயோ இல்லை எனக்கு இதுதான் சம்பளம் எனக்கு இதுதான் வேலை நான் இங்கே தான் வேலை பார்க்கணும் என் ஒய்ஃப் இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்க நாங்கள் செட்டிலைட் அந்த மாதிரி யோசிக்காதீங்க நீங்களாம் மாறிக்கிங்கன்னா சேஃபு நீங்களாம் மாறும்போது வேற ஒரு கம்பெனில கொஞ்சம் கம்மியாக சம்பளம் கொடுக்குறாங்க அது எடுத்துக்கோங்க இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு பொசிஷன் கம்மியா இருக்கு அது எடுத்துங்க அந்த அஷ்டம சனில இதெல்லாம் நடக்கும் ஆனா அந்த வாய்ப்புகளை தடுக்க மாட்டார் இந்த சுக்கிர அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு சிறப்பு வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்றீங்க உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க அவங்க எல்லாம் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலையை எடுத்துக்காங்க இல்ல எனக்கு வந்து அங்க ஸ்டே கொடுக்கல அங்க வந்து நல்ல சம்பளம் கிடைக்கல அங்க போனா எனக்கும் இங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒன்னா தான் இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க நீங்க அங்கே போனால் டெவலப் ஆயிருவீங்க அதுல எந்த டவுட்டும் கிடையாது நீங்க இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் யோசிச்சு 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 ஐயோ நடக்கல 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 எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்போ அந்த முயற்சிகள் செய்யுங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் ஆனா அதுல ஒரு முயற்சி அதிகமா இருக்கணும் தடைகள் வரதான் செய்யும் அந்த தடைகளை தகர்த்து எரிந்து நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சுக்கிர பகவான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளத்தை கண்டிப்பாக சிம்மராசி கொடுக்க கொடுக்கப்படுறாரு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்கள் ஜாதகத்தில் சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அதை உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்க ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமாக இருக்காரு அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல நோட்ல எழுதாம இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புதல் இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் வந்து கிரகம்லாம் என்ன நட்சத்திரம்லாம் என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமணம் பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பம் பரவாயில்ல கீழரு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதோட பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா ஜனா சுக்கி நோபவன்